வணக்கம். மே 16, 2016 Natrinai யின் நித்தம் ஒரு முத்து. இன்றைய முத்தாக உதிர்கிறது தமிழ் மலர் என்ற இணைய இதழில் வெளியாகியுள்ள MRI scan பற்றிய கட்டுரையிலிருந்து சில பகுதிகள். மேக்னெட்டிக் ரெசனன்ஸ் இமேஜிங் ஸ்கேன் என்பதன் சுருக்கமே MRI scan ஆகும். தமிழில் இதனை காந்த அதிர்வு அலைவரைவு என்று கூறலாம். இது சக்தி வாய்ந்த காந்தத்தின் உதவியுடன் ஒரு மனிதனின் உடல் உள்ளுறுப்புகளை படம் பிடித்து காட்டும் ஒரு தொழில்நுட்பம். இதை மருத்துவமனையில் நோயாளிகளை ஸ்கேன் செய்ய பயன்படுத்துகிறார்கள். MRI scan உதவியுடன் மூளை, தண்டுவடம், நரம்பு, எலும்பு சம்பந்தமான நோய்களின் தன்மைகளை கண்டறிய முடியும். ஆனால் அடிக்கடி இந்த சோதனைகளை செய்யக்கூடாது. உடலில் உள்ள சில காயங்களை வெறுங்கண்ணால் காண முடியாது. அவ்வாறு கண்டுபிடிக்க முடியாத காயங்களை பெரிதுபடுத்தி பார்க்க MRI scan உதவுகிறது. MRI மூலம் மூளை கட்டி, மூட்டு வலிகள் மற்றும் மாரடைப்பு போன்ற பெரும் வியாதிகளையும் கூட நம்மால் கண்டுபிடிக்க முடியும். எனவே சில கண்டுபிடிக்க முடியாத தீவிர நோய்களை கண்டுபிடிக்க MRI scan பெரும் உதவி புரிகிறது. இது காந்த அதிர்வு அலை வரைவு அணுக்கரு காந்த ஒத்திசைவை பயன்படுத்தி கம்ப்யூட்டரில் படங்களை தோற்றுவிக்கிறது. MRI scan என்பது X-ray, CT scan, ultrasound scan, nuclear scan போன்ற மற்ற உடல் உள் உறுப்புகளை படம் பிடித்து காட்டும் ஸ்கேன் வகைகளிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது. MRI ஸ்கேனின் முக்கிய அங்கம் ஒரு பெரிய காந்தமாகும். இது நிரந்தர காந்தத்தன்மை வாய்ந்த உலோக காந்தமாகவும் இருக்கலாம், அல்லது மின் சக்தியினால் செயற்கையாக காந்தத்தன்மை பெறும் உலோகத்தாலான காந்தமாகவும் இருக்கலாம். இந்த காந்தத்திற்கு பூமியில் இயற்கையாக உள்ள காந்த புலனை விட பல ஆயிரம் மடங்கு சக்தி அதிகம். காந்த புலனின் சக்தி டெஸ்லா என்ற அலகில் குறிப்பிடப்படுகிறது. பூமியில் இயற்கையாக உள்ள காந்த புலனின் அளவு 0.00003 டெஸ்லா ஆகும். மருத்துவத்தில் பயன்படும் மிகச்சிறிய MRI scan இயந்திரங்களின் காந்தப்புலன் அளவு 0.2 மற்றும் 0.3 டெஸ்லா. இதன் அதிகப்படியான அளவு 3 டெஸ்லா. அதாவது இயற்கை காந்தப்புலனை விட சுமார் 10,000 மடங்கிலிருந்து 1,00,000 மடங்கு அதிகம் சக்தி வாய்ந்த காந்தம் இதில் பயன்படுத்தப்படுகின்றது. இந்த பெரிய காந்தம் ஒரு உளுந்துவடை போன்று நடுவில் ஓட்டை உள்ள உருவம் கொண்ட வட்டமான இயந்திரத்தினுள் பொருந்தியிருக்கும். அதன் பெயர் கேன்ட்ரி. இந்த வட்ட இயந்திரத்தினுள் ஒருவரை படுக்க வைத்து இயந்திரத்தை இயக்கினால் அவருடைய உடல் அந்த இயந்திரத்தில் இருக்கும் பெரிய காந்தத்தின் காந்த புலனிற்கு, மேக்னெட்டிக் ஃபீல்டு, அதற்கு உட்படும். அப்படி சக்தி வாய்ந்த காந்த புலனிற்கு உட்பட்டிருக்கும் உடலுக்கு வெளியில் இருந்து வானொலி அதிர்வு அலைகள் மூலம் அதிர்வு ஏற்படுத்தப்படும். இந்த அதிர்விலிருந்து மெதுவாக நமது உடல் தளர்ச்சி அடையும். அதிர்வினால் நம் உடம்பிற்கு கிடைத்த கூடுதல் சக்தியானது இந்த தளர்ச்சி ஏற்படும் பொழுது நமது உடலிலிருந்து வானொலி அதிர்வு அலைகள் மூலம் வெளிப்படும். இவ்வாறு நமது உடலிலிருந்து வெளிப்படும் வானொலி அதிர்வு அலைகளை வைத்து உடலை படம் பிடிப்பதுதான் MRI scan.
பலவித அடர்த்திகளில் இருக்கும் பாகங்களில் இருந்து வெளிவரும் வானொலி அதிர்வு அலைகள் வித்தியாசமாக இருப்பதை வைத்து இந்த படங்கள் கிடைக்கின்றன. MRI scan முறையில் எக்ஸ்ரே, சிடி ஸ்கேன் போன்ற ஸ்கேன் முறைகளில் உபயோகப்படுத்தப்படும் உடலுக்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய ஊடு கதிர்கள் கிடையாது. MRI ஸ்கேனில் இருக்கும் காந்தத்தன்மையால் நம் உடலுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. காந்தத்திலிருந்து வெளியே எடுத்ததும் ஸ்கேன் செய்யப்பட்டவரின் உடல் இயல்பு நிலைக்கு திரும்பிவிடும். நன்றி, வணக்கம்.